Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க. சரிங்களா? நம்ம வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 8-9 ஸ்லைஸ் bread எடுத்து வச்சுருக்கேங்க. இது சின்ன சைஸ் தான். சரிங்களா? மில்க் bread தான். நீங்களும் அதே மாதிரி மில்க் bread எடுத்துக்கங்க. நீங்கள் வந்து கம்மியாக எடுத்துங்க. பெருசாக இருந்தால் 8 ஸ்லைஸ் அப்படி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இது வந்து 9 ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது பிரட் மில்க் கேக்குங்க. bread அல்வா கூட சொல்லலாம், bread மில்க் கேக் கூட சொல்லலாம். நம்ம எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். சரிங்களா? வாங்க இதை செய்முறையாக பார்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் புட்டு போட்டுட்டு நான் இதை ஒரு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. காட்டுறேன் பாருங்கள். ஒரு 5 ஸ்லைஸ் நம்ம கிரைண்ட் பண்ணிட்டோம். இப்போது இதை கொட்டி வச்சுட்டு திரும்பி இது ஒரு 4 ஸ்லைஸ் இருக்குது, அதையும் பண்ணிடுறேங்க. பண்ணிவிட்டு காட்டுறேன், பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பை வச்சிட்டேங்க. கடாய் வச்சாச்சு. நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன், சாதாரண ஸ்பூன் தாங்க, 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேங்க. சரியா? நீங்களும் அதே மாதிரி 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எப்போவுமே செய்யும் போது நான் இதுதான் சொல்கிறது உங்களுக்கு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நமக்கு புரியும். இது நல்லா சூடாகட்டங்க. சூடாக இருந்தும் நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, இந்த ப்ரெட்டை இதில் போட்டுக்கலாம். நான் 9 ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தால நீங்கள் பெருசாக இருந்தால் 6 இல்லது 8 அப்படி எடுத்துக்கோங்க, தகுந்த மாதிரி. சரிங்களா? இப்போ இதை போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாங்க. போட்டு பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா வறுபட்டு எடுத்து கோல்டன் கலர் வந்துடுது பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? நல்லா ஹை ஃப்ளேம் வச்சே பண்ணுங்கள், ஸ்லோ பண்ணிடாதீங்க, ரொம்ப லேட்டாகும் உங்களுக்கு. ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி கிண்டி பண்ணிங்களா பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்துடுது ப்ரெட்டு. இப்போ நம்ம இதை எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டவ்வில் இந்த அதே கடாயில் நம்ம ஒரு அரை கப்பு சர்க்கரை போட்டுப்போம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுவோங்க. இதை நம்ம கேரமல் பண்ணுவோம். சரிங்களா? எப்பவுமே கேரமல் பண்ணும்போது ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிவிடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது கரைட்டும்.
பாருங்கள், இந்த கலரில் வரணும். சரிங்களா? நீங்கள் வந்து நல்லா ஹையில் வச்சு கொஞ்சம் கரைஞ்சதும் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இந்த கலரில் வரும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். சரிங்களா? கலர் வந்துடுது நம்மளுக்கு. இப்போ இதில் பால் ஊற்றிக்கலாம். நான் பால் வந்து காசின பால் தாங்க, கொஞ்சம் ஆறி இருக்கணும். சரிங்களா? ஆறுன பால் ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு பால் எடுத்துருக்கேன். சரிங்களா? ஊற்றிடலாம். கொஞ்சம் தூரமாக போயிடுங்க, ஊற்றிடுங்க. இப்போ இது ஒன்று சேர்ந்து வந்துடுதுன்னு நினைக்காதீங்க, கரைஞ்சிரும். பாருங்க, கட்டி ஆகிடுச்சுல, இப்போ கரைஞ்சி வந்துடுங்க. இப்போ இதை நம்ம இதையும் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, அது கரையிற வரலும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுது. சரிங்களா? இந்த டைமில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன், உங்கள் வாசனைக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேங்க. ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதுக்கு அவ்வளோ நெய்யெல்லாம் தேவையில்லைங்க. பாருங்கள், பாருங்கள், ஒரு 1/4 கப்பு மில்க் பவுடர் எடுத்துக்கங்க. எந்த கம்பெனி இது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? 1/4 கப்பு இதில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நட்ஸு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா கிண்டிப்போம். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துடுச்சு. மில்க் பவுடர் போட்டது ஒன்றா. சரிங்களா? இப்போ நான் ஒரு டின் எடுத்து இந்த மாதிரி நெய் தடவி வச்சுருக்கேங்க. இதில் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் போட்டுட்டு நான் காட்டுறேங்க. இப்போ இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க.
நம்ம வந்து இந்த மாதிரி அல்வா செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரே வந்து நெய் தடவி இல்லைன்னா பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் அது நல்லா செட் ஆகிடுங்க. ஒரு ஒரு bread பால் கூட இழுக்கங்க, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப்பு பால் ஊற்றி கிண்டிக்கோங்க இந்த மாதிரி. சரிங்களா? அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இந்த டைமில் இதில் எதுனா முந்திரி, ட்ரை ஃப்ரூட் வேணும்னா உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்டை நீங்கள் ட்ரை ஃப்ரூட் கூட மேலே போட்டுக்கலாங்க. இல்லைன்னா கிண்டும் போதே கூட போட்டு கிண்டி பண்ணலாம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம நினச்சதும் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லாங்க. சரி, இப்போ இது ஒரு ஹவர் பொறுத்து பார்க்கலாங்க. ஆற வைக்கணும். ஆறுனதும் நான் கட் பண்ணி பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். ஒரு ஹவர் ஆகிடுச்சுங்க. நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், தட்டின வரல நான் வந்து இதை செய்ய மறந்துட்டேங்க. இந்த மாதிரி முதல் நம்ம சைடு சைடுக்கு இப்படி பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் அது ஈஸியாக வரும். ஏன்னா கீழே பட்டர் பேப்பர் இருக்குது. இப்போ பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து எடுத்து பாருங்கள், தட்டிருந்தோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பல்லு வச்ச இந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? கட் பண்ணுறதுக்கு அதுதாங்க நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாங்க. நமக்கு வேணும்னா இது மேலே ஏதாவது ஒரு முந்திரி, பதாம் இதெல்லாம் நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? விருப்பப்பட்டா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இது நம்ம ரொம்ப டைம் எடுக்காது. குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட நீங்கள் காட்டினீங்கன்னா அவங்க கூட செஞ்சிருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இதில் என்ன குறிப்புனா, பால் உங்களுக்கு bread வந்து எப்போனா பழைய ப்ரெட்டாக இருந்தால் அது ட்ரை ஆகிடும். அப்போ அது நிறைய பால் குடிக்கும். அப்போ தேவையான ஒரு அரை கப்பு பால் விட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் பார்த்து கிண்டிக்கங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சர்க்கரை இந்த கேரமல் பண்ணும் போதும் கொஞ்சம் தண்ணி விட்டு பாருங்கள். இல்லை அதில் ஆகலைன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி விடுங்க. அப்புறம் அது கேரமல் ஆகிடும். சரிங்களா? அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்தாலே ஆகிடும். அதுக்கப்புறமா ஸ்லோ பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நமக்கு அது தீயறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? பாருங்கள், நான் வந்து செஞ்சு காட்டின மாதிரியே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. சரிங்களா? பாருங்கள், இதை நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி வருது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு நெய்யும் ஜாஸ்தி தேவையில்லை உங்களுக்கு. சாப்பிட்றதுக்கும் ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்குங்க. நான் கொஞ்சம் முதல்ல சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் பண்ணேன், நல்லா இருக்குது, நல்லா வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.